விபரீத ராஜயோகம் பெரும் ஆண்டு. இப்போ பேர்லேயே தெரியுது விபரீத ராஜயோகம்னு. நல்லது நடக்கும், பட் எதிர்பாராம தான் நடக்கும். 2வது ரேங்க்ல கொடுத்துருப்பேன். 70% நன்மைகளை அனுபவிக்க வாய்ப்பு உண்டு. நல்லா தான் இருக்கு. ஏன்னா அந்த குரு பகவான் அண்ட் ராகு கேது ரெண்டு பேரும் சூப்பராக இருக்காங்க. சனி பகவான் மட்டும் கொஞ்சம் அப்படியே பிரச்சனை பண்ணி அப்புறம் சரி பண்ணுற மாதிரி இருக்கார். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ரேங்க் உங்களுக்கும் போடலாம். ஏன்னா 7வது மாதத்துக்கு அப்புறம் 27/7/2026க்கு அப்புறம் சனி பகவான் மீண்டும் வக்ரம் ஆவார். இப்போ நேர்கதியில் பயணிக்கிற வரைக்கும் பிரச்சனை. புத்தாண்டு அண்டு நேர்கதியில தான் பயணிச்சிட்டு இருக்கார். வக்ரம் பெறப்ப அந்த அர்த்தாஷ்டம சனியான பிரச்சனைகள் இருக்காது. டெம்பரரியா லீவ் விட்டுருவார். 3ல ராகு இருந்து பக்கவாக கொடுப்பார். 4ல சனி பகவான் இருந்து அர்த்தாஷ்டம சனியாக எந்தெந்த படுத்தல்கள் பிரச்சனைகள் பண்றாரோ அதை தகர்த்தெறிகிற மாதிரி இந்த ராகு பண்ணுவார். அது மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா அப்படியே 180 டிகிரியில் கேது இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த கேது 9ல இருக்கிறப்ப ஆராய்ச்சி குணம் அதிகமாக வரும். நல்லதா கெட்டதா முடிவெடுக்கவே மாட்டீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எல்லா அவன் அருள்.